ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
அமைதியும் நிம்மதியும் வறட்சியும் கவலையும் அற்று அமைதியோடு வாழ்க்கை நடத்துவதற்கு அம்மோட அருளும் ஆசையும் உண்டு. omsakthi.
omsakthi. இந்த இனிய குருநாளில் குரு வழிபாடு செய்து மௌனம் தியானம் இருந்து நம் குருவிடம் நாம் கற்றுக்கொண்டதை எண்ணி பார்ப்போம். நம் வாழ்வில் ஏற்பட்ட ஆன்ம முன்னேற்றங்களை சிந்திப்போம். குருவை போற்றுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. குரு சொல் கேட்க வேண்டும். கடமை செய்வதை தள்ளி போடக்கூடாது. அடிகளாரின் தொண்டு போக போகத்தான் தெரியும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் ஆர் ஆர் நகர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கோயம்புத்தூர் மாவட்டம் ஹரிபுரம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. அதன் பிரகாரம் சக்தி திருவள்ளூர் மாவட்டம் சின்னமாப்பேட்டை கிராமம் டிவி அறுபத்தி ஒம்பது மன்ற தலைவர் கே பொன்னுசுவாமி என்கிற மதி. நான் இந்த முதல் முதல்ல கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள பெரியகாட்டூர் கிராம சின்னகலக்காட்டூர் பெரியகாட்டூர் கிராமத்தில் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வருவார்கள். அப்பொழுது என்னை பல முறை என்னை அழைத்தார்கள். ஆனால் என்னால் வர இயலவில்லை. நான் சாதாரண ஒரு டெய்லர் தொழில் பார்க்கின்ற ஒரு வேலை செய்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது எல்லோரும் என்னிடம் துணி தைக்க வருவார்கள். அதில் சங்கர் என்பவரும் வெங்கடேசன் என்பவரும் சின்ன கலகாட்டூர் கிராமத்தை சேர்ந்த அவர்கள் என்னை முதல் முதலாக Amavasai நாளில் என்னை அழைத்தார்கள். அந்த நேரத்தில் நான் கோயிலுக்கு முதல் முதலில் வந்து பார்த்தேன் அம்மாவுடைய மக முகத்தை. அப்பொழுது அம்மா எனக்கு அழகாக ஒரு பெண் குழந்தை வடிவத்தில் காட்சி கொடுத்தார். அதிலிருந்து என் மனதிற்குள் அம்மாவை என் இதயத்திற்குள் வைத்துள்ளேன். எனக்கு அம்மா மீது அளவில்லாத ஒரு பற்றும் பாசமும் நிறைந்தது. அதேபோல் ஆன்மீக குரு, உலகெங்கும் ஒலித்து கொண்டிருக்கும் ஆன்மீக குரு அடிகளார் அவர்கள், அவர்களையும் நான் மிக ரொம்ப பாசமாக என் இதயத்துக்குள் வைத்துள்ளேன். அவரை வணங்கிவிட்டு தான் அம்மாவை நான் வணங்குவேன். இந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக அம்மாவுக்கு சீரும் சிறப்புமாக இந்த பணியை, கருவறை பணி இன்று கூட எங்களுடைய முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நாங்கள் வெள்ளிக்கிழமை அம்மா எங்களுக்கு மிக சிறப்பாக இந்த கருவறை பணியை கொடுத்திருக்கின்றார். நாங்கள் தொண்ணூறு நபர்கள் வந்து இந்த கருவறை பணி மிக சிறப்பாக நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். அதேபோல் வருடம் வருடம் நான் Velvi யும் நடத்துவேன். அம்மாவுடைய பாத பூஜையும் நிறைய முறை நான் பாத பூஜை செய்திருக்கின்றேன். அந்த பாத பூஜையில் பார்க்க போனால் எனக்கு முதல் டோக்கனே ஒன்றாம் நம்பர் வரும், தொடர்ந்து அதுபோல் வந்திருக்கின்றது. அம்மாவுடைய பாதங்களை வணங்கி எங்கள் மன்றமும் நல்ல முறை டிவி அறுபத்தி ஒம்பது திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக சிறப்பாக நாங்கள் மன்றத்தையும் வாரம் வழிபாடும் செய்து கொண்டு வருகின்றோம். உலகெங்கும் இருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் அம்மாவுடைய விந்தான பாதங்களை வணங்கி குரு குரு அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அம்மாவிடம் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். அதேபோல் ஈரேழுலகம் படைத்த அன்னை Adhiparasakthi அருளும் எல்லா மக்களுக்கும் ஈரேழு ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்க வேண்டும், எல்லோருக்கும் உணவு கிடைக்க வேண்டும், எல்லாம் நலமுடன் வாழ வேண்டும். அம்மாவுடைய சிற இந்த ஆசியை மருவத்தூரிலிருந்து எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்று அம்மாவுடைய திருப்பாதங்களை வணங்கி நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நாக்கு ருசிக்கு அடிமையாவது தகாது. அடங்காத மனதிற்கு பிரேக் தேவை. தியானத்தால் அதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது குரு உபதேசமாகும். கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு மேலதாளங்கள் முழங்க omsakthi Parasakthi கோஷத்தோடு மூவாயிரத்து இருநூற்று எட்டு சக்திகள் செவ்வாடை அணிந்து கஞ்சி கலயம் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து செவ்வாடை சக்திகள் கருவறை அன்னைக்கு தங்கள் கரங்களாலேயே பால் அபிஷேகம் செய்து வணங்கினர். நூற்றி எட்டு பேருக்கு சேலை மற்றும் வேஷ்டி வழங்கி சக்திகள் சமுதாய பணியாற்றினர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.